வணக்கம். ஒன்பது ஆளுமைகள். இந்த வீடியோவில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் Sukanya Samriddhi Yojana பற்றி பார்க்க போகிறோம். இதில் திட்டங்கள் என்னென்ன இருக்குது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா என்ன பண்ணணும், வட்டி விகிதம் எவ்வளவு, அதிகமாக வட்டி பெறணும்னா என்ன பண்ணணும், எந்த மாநிலம் முதலிடத்துல இருக்குது. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஒரு பெண் குழந்தைக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட்டு மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். ஒரு குழந்தைக்கு ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது. குழந்தை பிறந்ததுலேருந்து பத்து வயசுக்குள்ளே நீங்கள் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பத்து வயசு முடிஞ்சதுக்கப்புறம் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண முடியாது. அக்கௌண்ட்டை எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நேஷ்னலைஸ்டு பேங்க் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேறு ஊர் மாறும்போது நீங்கள் எங்கேனாலும் வந்து இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட்டை வந்து வேறு ஊருக்கு மாற்றிக்கலாம். ஒரு வருஷத்தில் மினிமம் நீங்கள் இரநூத்தம்பது ரூபா வந்து இந்த அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக போடணும். அதிகமாக ஒன்றரை லட்சம் போட்டுக்கலாம். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இந்த அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட முடியாது. குழந்தைகளின் கல்விக்கோ இல்லை திருமண செலவுக்கோ இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் பணம் வந்து எடுத்துக்கலாம். பத்து பன்னெண்டு முடித்ததுக்கப்புறம் உயர்கல்வி போகிறதுக்கு இந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்களோ அதில் ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். பாதி அமௌண்ட்டு எடுத்துக்கலாம். இல்லை கல்யாணம் முடிக்கும் போது பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறமும் நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தை கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அமௌண்ட் எடுக்க முடியும். பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அமௌண்ட் போட்டுக்கிட்டே வரணும். கடைசி ஆறு வருஷம் அமௌண்ட் போட வேண்டாம். மொத்தம் இருபத்தோரு வருஷம் கழித்து வந்து அமௌண்ட் வந்து மெச்சூரிட்டி ஆயிரும். இந்த திட்டத்தினால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இன்கம் டேக்ஸில் வந்து செக்ஷன் எயிட்டி சியில் வந்து விதிவிலக்கு வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ டெபாசிட் கட்டுறீங்களோ அந்த டெபாசிட் ஃபுல்லாக வந்து ஐடி கட்ட வேண்டாம். அந்த டெபாசிட்டுக்கு என்ன வட்டி வருதோ அதுக்கும் வந்து வரிச்சலுகை வந்து இந்திய அரசாங்கத்தால் வந்து வழங்கப்படுகிறது. வட்டிக்கும் அமௌண்ட்டு டேக்ஸ் கிடையாது, டெபாசிட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பெண் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வேணும். ரெண்டாவது பெற்றோரோட ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். இல்லை பாதுகாவலர் இருந்தாங்கன்னா அவங்க ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். மூணாவது பெற்றோர் அல்லது பாதுகாவலரோட பேன் கார்டு கண்டிப்பாக வேணும். இந்த மூணு இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தை வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். நாலாவதாக நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் வந்து மினிமம் இரநூத்தம்பதுலேருந்து மேக்ஸிமம் அந்த ஒன்றரை லட்சம்குள்ளே உங்களோட விருப்பம் என்னவோ அந்த அமௌண்ட் வந்து வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணிக்கலாம். மாதம் மாதமும் நீங்கள் பே பண்ணலாம். நூறு இரநூறு அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கலாம். இந்த திட்டத்துக்கு வட்டி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு இமேஜ் தெரியுது பாருங்கள்.
அந்த ஃபோட்டோவில் ஸ்டார்டிங்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த திட்டம் வரும்போது ஒம்பது புள்ளி ஒரு சதவீதம் நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வட்டி கொடுத்துருக்காங்க. கடைசியாக இப்போ உள்ள திட்டத்துப்படி எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஏழு புள்ளி ஆறு சதவீதம் செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி உண்டு. இந்த திட்டத்தில் மாதம் நீங்கள் ஐநூறுரூவா போட்டிங்க அப்படின்னா மொத்தம் பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா தொண்ணூறாயிரரூவா நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போடுறீங்க. மெச்சூரிட்டி ஆகிற அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கிடைக்கும் உங்களுக்கு. இதே இது வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் போட்டிங்கன்னா மெச்சூரிட்டி ஆகிற அமௌண்ட் வந்து அறுபத்தெட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரரூவா கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு ஸ்டேட்லையும் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு படி ஒரு ஒரு ஸ்டேட்லையும் எவ்வளோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். மொத்தம் பதினோரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் ரூபா வந்து டெபாசிட் ஆகிருக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த திட்டத்தில் எல்லா ஸ்டேட்டும் சேர்த்து ஆல் இந்தியா லெவலில். அடுத்த இமேஜ் பாருங்கள், முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி ஒரு ஒரு ஸ்டேட்லையும் ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் ஆயிருக்குன்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், பேங்க்கில் எவ்வளோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதில் எவ்வளோ டெபாசிட் ஆயிருக்கு, டோட்டல் அமௌண்ட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் எல்லாமே வந்து ருபீஸ் வந்து கோடியில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்தில் அக்கௌண்ட்டில் வந்து எல்லோரும் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்டேட்லையும் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்து டெபாசிட் ஆகிருக்கு. அதிகமாக டெபாசிட் ஆனது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடியும், ரெண்டாவதாக தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு கோடி ரூபாயும், மூணாவதாக கர்நாடகாவில் பதினஞ்சாயிரத்தி அறுபத்தாறு கோடி ரூபாயும் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட் வந்து டெபாசிட் ஆகிருக்கு. பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் இந்த திட்டம் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் இந்த திட்டம் செல்லுபடியாகும். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது, அவங்க வேறு நாட்டுக்கு போய் குடியுரிமை மாற்றிட்டாங்கன்னா இந்த திட்டம் வந்து செல்லாது. இந்தியாவுக்குள்ள இருக்கிற பெண் குழந்தைகள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வேறு வேறு திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். வணக்கம்.